மும்மொழி கொள்கை, அதாவது ஜனவரி 26, 1950 அப்போ ஜவஹர்லால் நேருவோட பீரியட்ல அதை வந்து நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை உருவாக்குறாங்க. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஹிந்தி வந்து நமக்கு நேஷனல் லாங்குவேஜ்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்சதுனால ஹிந்தி அஃபிஷியல் லாங்குவேஜ் அப்படின்றத அறிவிச்சிட்டாங்க. அஃபிஷியல் லாங்குவேஜ்னா என்ன அப்படின்ற டவுட் வந்து உங்களுக்கு வரும். அஃபிஷியல் லாங்குவேஜ்னா நம்ம இப்போ எல்லாருக்கும் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்றோம். எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷன் சொல்லணும்னா, நம்ம இப்போ இவனுக்கு மராத்தி தெரியும், ஒரு எக்ஸாம்பிள் மராத்தியை தெரியும்னா, இப்போ இவன்கிட்ட ஒன்று சொல்லணும்னா மராத்தியில சொல்லணும். இவங்களுக்கு தமிழ் தெரியும்னா தமிழ்ல சொல்லணும், சொல்ல முடியாது. அதனால வந்து எல்லாருக்குமே ஒரு அஃபிஷியல் லாங்குவேஜா வந்து ஹிந்தி அப்படின்ற ஒரு லாங்குவேஜை கொண்டாடுறாங்க. அதுக்கு அடுத்து 1968, 1968லயும் திரும்பி இதே education policy கொண்டாடுறாங்க. என்னதுன்னா, first language mother tongue, second language English, third language compulsory Hindi அப்படின்ற மாதிரி கொண்டாடுறாங்க. அதுக்கு வந்து நிறைய எதிர்ப்பு வந்தது. அதுல ஒரு பெரிய கலவரமே நடந்தது. ஏன் அந்த கலவரம் நடந்தது? நம்ம